திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். குறிப்பாக பெருந்துறை, வாய்ப்பாடி, கம்புளிப்பட்டி, சரளை, விஜயமங்கலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அவர் பிரச்சாரம் செய்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர், தான் பிரதமரால் நேரடியாக களமிறக்கப்பட்ட வேட்பாளர் என கூறினார். மேலும் திருப்பூர் தொகுதி மக்களின் எதிர்பார்ப்புகள் குறித்த விவரங்கள் பிரதமர் அலுவலகத்திற்கு அனுப்பப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார்.
களத்திலே என்னை இறக்கி இருக்கின்ற காரணத்தினால் நேரடியாக பிரதமருடைய முழு கண்ணோட்டத்திலே திருப்பூர் பாராளுமன்றமும் இன்றைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பெருந்துறை சட்டமன்றமும் இருக்கின்றது. தினம் தினம் பிரதமருடைய அலுவலகத்திலே இருந்து இங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள், மக்கள் என்ன எதிர்பார்க்கின்றார்கள், நாம் என்ன செய்ய போகின்றோம், அதனுடைய அடிப்படை பிரச்சனைகள் என்ன, கடந்த முறை வாக்காளர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் நாம் என்ன நிறைவேற்ற முடியும் என்பதை முழுவதுமாக ஆராய்ந்து தினம் தினம் அனுப்பி கொண்டிருக்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.